திருச்செந்தூர் முருகன் அருளால் அனைவரும் நன்றாக சுபிக்ஷமாக இருப்பீர்கள். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்ப்போம். பொதுவா தனுசு ராசி பார்த்தீங்கன்னா உபய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. தனுசு ராசியில குரு பகவான் ஆட்சி அமைக்கிறார். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம்னு சொல்லப்படுது. இயல்பாவே பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் ரொம்பவே சுறுசுறுப்பானவங்க, ரொம்ப ஒரு மோட்டிவேட்டடா இருப்பாங்க, அடுத்தவர்களையும் உற்சாகப்படுத்துவார்கள். பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல தனுசு ராசியில ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அந்த வீடு என்ன ஒரு பின்தங்கிய நிலையில இருந்தாலும் சரி, ஒரு அற்புதமான ஒரு அனுகூலமான ஒரு சமுதாயத்தில் மதிக்கப்படக்கூடிய ஒரு குடும்பமாக உயரும். தனுசு ராசி பாத்தீங்கன்னா பொதுவாவே எல்லாரோடையும் நட்போட அன்போட பழகக்கூடியவங்க. இவங்களுடைய ராசி சின்னம் என்னன்னு பாத்தீங்கன்னா வில் அம்பு. அதாவது இவங்க குறி வச்சாங்கன்னா தவறவே தவறாது. அதனால தனுசு ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா பொறுமையோட செயல்படுவாங்க, நிதானமா செயல்படுவாங்க. அவர்கள் எது பண்ண போறோங்கிறது ரொம்ப ஃபோக்கஸ்டா இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய இயல்பாவே பாத்தீங்கன்னா அது வில்லம்பு இருக்கிறதுனால அந்த ஒரு குறி வந்து எப்பயுமே அவங்களுடைய நோக்கம் எல்லாம் சரியா இருக்கும். தனஸ்தானத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் இருக்கிறது அற்புதமான பலன்களை ஏற்படுத்தும். அதனால வருஷத்தோட தொடக்கத்திலே பாத்தீங்கன்னா செல்வாக்கு, பேர், புகழோட தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு தொடங்கப்படுது. அதே போல உங்க ராசிக்கு அதிபதியோட பார்வையும் தனஸ்தானத்துக்கு கிடைக்குது. அதனால மாணவர்கள் எல்லாம் ஒரு அரசு துறை, அரசாங்க இது ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற துறை, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிறவங்க எல்லாம் முன்னேறக்கூடிய காலகட்டமாக வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கும். குருவருள் இருந்தால் திருவருள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா அசுரகுருவும் சரி தேவகுருவும் சரி அனுகூலமான ஒரு பலன்களை வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு ஏற்படுத்த போகுது. ரொம்ப நாளா குழந்தை இல்லை, அப்படி குழந்தைக்காக ஏங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரொம்ப வருஷமா குழந்தை இல்லை அப்படின்ற போது வரக்கூடிய காலகட்டங்கள்ல குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான அமைப்புகள் எல்லாமே வந்து கைகூடி வரப்போகுது. ரொம்ப நாளா நான் வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், இல்ல அப்பார்ட்மெண்ட் வாங்கணும், அதெல்லாம் எனக்கு ஒரு கனவா இருக்கு, அதெல்லாம் கனவு சாத்தியப்படுமா, எனக்கு அமைய மாட்டேங்குது, எதுவுமே ஒரு வீடு அமைய மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள்ல அற்புதமான வீடு அமையும், அற்புதமான அப்பார்ட்மெண்ட் அமையும், அற்புதமான நில புலன்கள் அமையும், பூர்வீக சொத்துக்கள் கைகூடி உங்களுக்கு வரும். அதே போல காரை மாத்தணும், இல்ல கார் அப்கிரேட் பண்ணணும், பழைய காரை கொடுத்துட்டு புது கார் வாங்கணும், இல்ல கார் வாங்கணும் ரொம்ப நாளா ஆசை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க தனுசு ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா வரக்கூடிய காலகட்டங்கள்ல புதுசா கார் வாங்குவீங்க, அப்கிரேட் பண்ணுவீங்க, கார் அப்கிரேட் பண்ணுவீங்க.
ஸோ அதே மாதிரி இப்போ டிரான்ஸ்போர்ட் நடத்திட்டு இருக்கவங்க புதிய லாரி வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க, இல்ல புதிய பஸ் வாங்கணும், வால்வோ பஸ் வாங்கணும், அதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய காலகட்டமாக வரக்கூடிய ஆண்டு இருக்கும். அதே போல தனுசு ராசிக்காரர்கள் தொழில்ல எவ்வளவு நீங்க முதலீடு செஞ்சீங்கனாலும் இரட்டிப்பான லாபத்தை வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கலைத்துறையில் இருப்பவர்கள், சினிமா துறையில் இருப்பவர்கள், அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு வரக்கூடிய ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான ஒரு ஆண்டாக, அனுகூலமான ஒரு ஆண்டாக இருக்கும். அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா சூரியன் வந்து இப்போ விருச்சகத்துல சஞ்சாரம் ஆயிட்டு இருக்கு. இன்னும் ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் கழித்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் மேஷத்தில் உச்சம் அடையும் பொழுது புதிய தொடர்புகள், புதிய பதவி உயர்வுகள் போன்ற அனுகூலமான பலன்களை சூரிய பகவான் வரக்கூடிய காலகட்டங்களை தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்துவார். உங்களுடைய ராசிக்கு பாத்தீங்கன்னா நான்காம் இடத்தில் சனி பகவான் போறதாலையும் மூன்றாம் இடத்துக்கு ராகு பகவான் வரதாலையும் சகோதரர்கள் கூட ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள், விரிசல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். அதே மாதிரி பாவகிரகமான வந்து சனி பகவான் நான்காம் இடத்திற்கு போவதால விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால கூடுமானவரை பொறுமையா போங்க, இரவு நேர பயணங்களை தவிர்த்துக்கோங்க, முடிஞ்சா ஷூ போட்டுட்டு போங்க. ஸோ இதெல்லாமே ஒரு சேஃப்டி ப்ரிகாஷனா நமக்கு அடிபடாது, அடிபட்டாலும் வந்து அவ்வளவு பெரிய பாதிப்புகளை கொடுக்காதுன்றதுக்காக நான் ஒரு எச்சரிக்கையாக சொல்றேன். நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க கண்டிப்பாக மாஸ்டர் ஹெல்த் செக்அப் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி உடற்பயிற்சி, உங்க தேக ஆரோக்கியம், அதற்கு வந்து வரக்கூடிய ஆண்டு தனுசு ராசிக்காரர்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். கண்டிப்பாக வந்து இப்போ தினசரி உடற்பயிற்சி நீங்க வந்து செய்யணும். ஏன்னு கேட்டீங்கன்னா ராகுவும் செவ்வாயும் உங்களுடைய ராசிக்கு எதிரெதிர் கிரகங்களாக, பகையான கிரகங்களாக வர்றதால உடல் சம்பந்தமான தேக ஆரோக்கியத்தில் ஒரு ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏராளமாக உள்ளது. அப்ப என்ன செய்யலாம் தனுசு ராசிக்காரர்கள், என்ன பரிகாரம்னு பாத்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு. சனிக்கிழமை பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு வடமாலை சாத்தலாம். ஆறு மாசத்துக்கு ஒரு முறை நீங்க வந்து ஒரு வடமாலை சாத்துனீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி உங்களுடைய வீட்டுல தினசரி ஹனுமன் சாலிசா அந்த ஒரு பாட்டை வந்து ஒலிக்க செய்வது மிகுந்த சிறப்பை ஏற்படுத்தும். கண்டிப்பா நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு. ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையாவது உங்களோட குலதெய்வத்துடைய அனுகிரகம் வேணும்னா நீங்க குலதெய்வத்துக்கு போய் நீங்க ஒரு ஒரு பூஜை போடுறதோ இல்ல அங்க போய் தரிசனம் செய்வதோ தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகுந்த சிறப்பை ஏற்படுத்தும். அது மாதிரி வெளிநாட்டுல நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், வெளிநாட்டுல படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், நான் வெளிநாட்டுல வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்கல, அனுகூலமான ஒரு நல்ல யூனிவர்சிட்டியில எனக்கு கிடைக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள்ல குரு பெயர்ச்சிக்கு பிறகு சிறப்பான ஒரு யூனிவர்சிட்டியில வெளிநாடு போகக்கூடிய யோகங்கள் அமைய வாய்ப்புகள்லாம் நிறையவே வந்து இப்ப தனுசு ராசிக்காரர்கள் வரும், கண்டிப்பாக வரும். மூணாம் இடத்துக்கு பாத்தீங்கன்னா ராகு பகவான் வர்றதுனால இஎன்டி சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால அது வந்ததுன்னா அதை வரதுக்கு முன்னாடியே வந்து ஒரு எச்சரிக்கையோட ஒரு இஎன்டி சர்ஜன்ட்ட போய் பார்த்து நீங்க அதுல வந்து கொஞ்சம் காஷியஸா இருக்கிறது பெட்டர். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு கேது வந்து உங்களுடைய பாக்கியஸ்தானத்துக்கு வரார். அதனால உங்களுடைய தந்தையோட உடல்நிலையில் கவனம் தேவை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ஆண்டு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பணம் நிறைய வரும். ஆனா அந்த பணத்தை தேவையில்லாம செலவு செஞ்சுட்டே இருக்காம சிறுக சிறுக அந்த பணத்தை சேமித்து வைத்து எதிர்காலத்திற்கு ஒரு நிலப்புலன்கள் வாங்குவதற்கு, ஒரு வீடு வாங்குவதற்கு, எதிர்காலத்துக்கு பயன்படுத்துற மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா நீங்க செய்யறது மிகுந்த சிறப்பை ஏற்படுத்தும். பெண்கள் பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள்ல வரக்கூடிய ஆண்டு ஆடை அணிகலன்கள், ஆபரணங்கள், வைரங்கள், வைடூரியங்கள் எல்லாம் தன்னால அபரிமிதமான ஒரு விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து தன்னால வந்து அந்த அமைப்பு இருக்கும். ஸோ அதனால வரக்கூடிய ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். இப்ப நான் சொல்லக்கூடியது ஒரு பொதுவான ஒரு பலன். உங்க வாழ்க்கையில வந்து திருமணம் நட நடக்கல, இல்ல குழந்தை பாக்கியம் இல்லை, என் பையனுக்கு கல்யாணம் ஆகல, என் பொண்ணுக்கு கல்யாணம் ரொம்ப நாளா ஆக மாட்டேங்குது, இல்ல நாங்க வீடு வாங்கணும்னு முயற்சி பண்றோம், வீடே வாங்க முடியல, வீடு அமையல, வேலை கிடைக்கல, இல்ல அரசியல்ல எனக்கு உயர் பதவி கிடைக்கல, கலைத்துறையில எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு பதவி கிடைக்கல, இல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கல, இப்படி என்ன வேணா ஒரு விஷயங்கள் இருக்கலாம். நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பரிகாரம் என்னன்னா, தேவகோட்டையில் உள்ள ஆயிரத்தி ஐநூறு வருடம் பழமை வாய்ந்த ஸ்வர்ண காளீஸ்வரர் கோயிலுக்கு சென்று ஒரு முறை தரிசனம் செய்யுங்கள். சிதிலம் அடைந்த சிவனை சிறப்பித்திருக்கிறார்கள், சிறப்பித்திருக்கிறோம். இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, அதற்கு ஒரு பெரிய வரலாறு உண்டு. சுமார் இருபத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்பு எனது அப்பா வந்து ஒரு எங்க அம்மாவுக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, ஒரு சொந்தமா ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கெல்லாம் பெரிய வசதி வாய்ப்புகள் இல்லை. அப்போ ஒரு இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு வாராகி உபாசகியை போய் எங்க அப்பா வந்து பாக்குறாரு. பார்க்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்க ஊர் தேவகோட்டையிலிருந்து சுமார் ஒரு பத்து கிலோமீட்டர்ல சிதிலம் அடைஞ்ச ஒரு சிவன் இருக்கு, சிவன் சிலை இருக்கு. அதை தேடி கண்டுபிடித்து நீங்கள் அவருக்கு ஒரு கூரை அமைத்து கொடுத்தால் உங்களுக்கு சகல விதமான சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அந்த கோயிலை தேடி அவர் பல நாட்களாக அவர் அலைந்து, அதற்கு பிறகு அந்த கோயில் கண்டுபிடிக்கப்பட்டு முட்டக்குத்தி என்ற கிராமம், ராமேஸ்வரம் செல்லக்கூடிய வழியில முட்டக்குத்திங்கிற கிராமத்துல அந்த சிவன் வந்து சிதிலமடைஞ்சு போய் இருந்தது. அந்த சிவனுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஒரு கூரை போல ஒரு ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்து அதற்கு பூஜை செய்து வந்தோம். அதற்கு பிறகு நடந்த அதிசயம் பார்த்தீங்கன்னா, அவங்க சொன்ன மாதிரியே நாங்க ஒரு பெரிய சொந்தமான ஒரு வீடை வாங்கினோம். பெரிய வீடை வந்து வாங்கினோம், எதிர்பார்க்காத பெரிய வீடை வாங்கினோம். அதற்கு பிறகு சென்ற ஆண்டுதான் அந்த கோயிலுக்கு, ஸ்வர்ணகாளீஸ்வரர் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது ஜூன் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. ஏன் இத்தனை வருஷம் அந்த கும்பாபிஷேகம் நடக்கலைன்னா, சிவன் கோயில் கட்டுறது சாதாரண விஷயம் கிடையாதுன்னு நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அதனால அவ்வளோ பெரிய போராட்டங்கள், அந்த போராட்டத்துக்கு பிறகு நிறைய பணம் செலவு, அதற்கு பிறகு சென்ற ஆண்டு அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று இருக்கு. அம்பாள் பேர் மங்களாம்பிகை. அந்த மண்ணை மிதித்தாலே சாமானியமா அந்த கோயிலுக்கு வந்து உங்க கர்மா அலோவ் பண்ணுச்சு, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா, நீங்க வந்து அங்க போய் அந்த இடத்துல நீங்க காலை மிதிச்சீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் ஜெயமாகுவீர்கள், வெற்றியை பெறுவீர்கள். அதனால இந்த தகவலை முடிந்தவரை கூடுமானவரை உங்களுடைய அறிந்த வட்டங்கள், தெரிந்த வட்டங்களுக்கெல்லாம் நீங்க வந்து பகிருங்க. பகிர்வதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல சத்கர்மா வந்து சேரும். அதே போல அது பெரிய கோயில், அது போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கோயிலுக்கான வளர்ச்சி பணிக்கு, சொர்ணகாளீஸ்வரர் கோயில் வளர்ச்சி பணிக்கு நிதி அளித்து உதவ நினைக்கும் நல்ல உள்ளங்கள் உங்களுடைய கொடுக்கப்பட்டிருக்கும் வங்கி கணக்கில் உங்களால் முடிந்த நிதியை அனுப்பலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் பல அபரிமிதங்களுடன் உங்களுக்கு ஆற்றலாகவும் நம்பிக்கை ஒளியாகவும் A L Suriya. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் இதனை உங்கள் நண்பர்களுக்கும் நல் உறவுகளுக்கும் பகிர்ந்து.